அசத்தலான சூப்பரான தகவல் தொழில்நுட்பம் முதல் விவசாய பண்ணைகள் மற்றும் தொழில்துறை பூங்காக்கள் வரை இந்தியாவின் தென்கோடி மாநிலம் தகுதிவாய்ந்த தொழில்முனைவோருக்கு வெற்றிகரமான முயற்சியை தொடங்கி இயக்க ஏராளமான வாய்ப்புகளை வழங்குகிறது. நீங்களும் உங்கள் சொந்த தொழிலை நடத்துவது பற்றி யோசிக்கிறீர்களா? தமிழ்நாட்டில் வணிகத்திற்கான 5 யோசனைகளை பாருங்கள். 1. ஒரு ஆடை பிராண்டை திறக்கவும். தமிழ்நாடு ஆடை உற்பத்தி துறையில் முன்னணி உற்பத்தியாளராகவும், தோல் பொருட்கள், காலணிகள் மற்றும் பருத்தி ஆகியவற்றின் சப்ளையராகவும் உள்ளது. உங்களுக்கு தெரியுமா? பருத்தி துணி உற்பத்தி மற்றும் விநியோகத்தில் இந்த மாநிலம் இந்தியாவில் முதலிடத்திலும், செயற்கை நூல் உற்பத்தியில் இரண்டாவது இடத்திலும் உள்ளது. கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று கருதப்படுவதால், தமிழ் ஆடை வணிகத்தை திறந்து நடத்துவதற்கு இது சரியான இடமாக இருக்கலாம். சரி, ஒரு பாரம்பரிய கடையை திறப்பது நல்லது, ஆனால் ஒரு ஆன்லைன் கடையை அறிமுகப்படுத்துவதன் மூலம் நீங்கள் விரைவான வளர்ச்சியை காணலாம். ஆரம்ப விலை பட்ஜெட் 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரை. 2. உங்கள் ஆன்லைன் ஸ்டோரை தொடங்குங்கள். தமிழ்நாட்டில் வீட்டு வணிக யோசனைகளை தேடுகிறீர்களா? நீங்கள் ஆன்லைன் ஸ்டோரை முயற்சிக்க வேண்டும். கடைகளுடன் ஒப்பிடுகையில் இப்போதெல்லாம் பெரும்பாலான மக்கள் ஆன்லைன் ஸ்டோர்களை விரும்புகிறார்கள். வீட்டு அடிப்படையிலான முயற்சியை தொடங்குவதற்கு முன் உங்கள் நிதியை நிர்வகிப்பதும் மிகவும் பொருத்தமான அம்சங்களில் முதலீடு செய்வதும் முக்கியம். ஒரு ஆன்லைன் ஸ்டோர் மூலம் புத்தகங்கள் முதல் கார்கள் வரை எதையும் ஆன்லைனில் மிக எளிதாக விற்கலாம். ஒரு ஆன்லைன் ஸ்டோரை தொடங்குவது. ஆரம்ப விலை தோராயமாக 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரை. 3. தென்னிந்திய உணவு உணவகத்தை திறக்கவும். தமிழ் தென்னிந்திய உணவு கூட்டு நிறுவனத்தை தொடங்குவது தமிழர்களின் லாபகரமான வணிக யோசனைகளில் ஒன்றாகும். தமிழ்நாட்டிலேயே உப்மா, இட்லி, சாம்பார், பரோட்டா, சாம்பார், ரசம் போன்ற சுவையான உணவுகளுடன் தனித்துவமான மற்றும் உண்மையான மெனு இருப்பதால் நான் இதை பரிந்துரைத்தேன். நீங்கள் சரியான ஆராய்ச்சி செய்தால் உணவு வணிகம் சிறப்பாக இயங்கும். தொடங்குவதற்கு பொருத்தமான இடத்தையும் இடத்தையும் தேர்வு செய்யவும் அல்லது ஆன்லைனில் தொடங்கவும், உரிமத்திற்கு விண்ணப்பிக்கவும், உங்கள் பொருட்களை சேமிக்கவும், பணியாளர்களை தேர்ந்தெடுக்கவும், முக்கியமான கட்லரிகளை தேர்ந்தெடுக்கவும், தேவையான உரிமங்களை பெறவும்.
ஆரம்ப விலை தோராயமாக 5 லட்சம் முதல் 15 லட்சம் வரை. 4. வீட்டில் தயாரிக்கப்பட்ட ஊறுகாய்களுடன் புதிதாக ஏதாவது ஒன்றை தொடங்குங்கள். தமிழ்நாட்டில் குறைந்த முதலீட்டில் வணிக யோசனைகளை அறிய நீங்கள் விரும்பினால், வீட்டில் ஊறுகாய் வணிகம் ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். புதிய காய்கறிகள், பழங்கள், ஆர்கானிக் மூலிகைகள் மற்றும் மசாலா பொருட்களை வாங்குங்கள். இந்த சுவையான சமையல் குறிப்புகளை நீங்கள் தயாரிக்க தயாராக உள்ளீர்கள். நீங்கள் அவற்றை உங்கள் ஆன்லைன் ஸ்டோர் மூலம் விற்கிறீர்களா அல்லது உங்கள் மாநிலத்தில் மட்டும் விற்கிறீர்களா என்பது உங்களுடையது. ஆரம்ப விலை 50,000 முதல் 2 லட்சம் வரை. 5. ஒரு ஆட்டோமொபைல் தொழிலை தொடங்குங்கள். தமிழ்நாட்டில் லாபகரமான தொழில் எது என்று யோசித்து பாருங்கள். ஆட்டோமொபைல் நிச்சயமாக அவற்றில் ஒன்று. மாநிலம் விரிவான உற்பத்தி வசதிகளையும் தொழில்முறை தொழிலாளர் படையையும் கொண்டுள்ளது. ரெனால்ட், ஹூண்டாய் மற்றும் ஃபோர்டு போன்ற சிறந்த வாகன உற்பத்தியாளர்கள் மாநிலத்தில் இருப்பதால், தமிழ்நாட்டில் ஒரு வாகன வணிகத்தை நடத்துவது ஒரு அளவிடக்கூடிய முயற்சியாக இருக்கும். ஒரு டீலர்ஷிப் அல்லது சேவை மையத்தை நிறுவுவது முதல் உதிரிபாகங்களை உற்பத்தி செய்வது மற்றும் துணைக்கருவிகளை வழங்குவது வரை நீங்கள் தேர்வு செய்ய பல விருப்பங்கள் உள்ளன. ஆரம்ப விலை 10 லட்சம் முதல் 50 லட்சம் வரை. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்து என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். என்னுடைய புதிய வீடியோக்களை பற்றிய புதுப்பிப்புகளை பெற பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.